தாராபுரத்தில் தனியார் பள்ளி இடிக்கப் போவதாக பரவிய தகவலால் அப்பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகரின் புதிய பேருந்து நிலையம் எதிரே செயல்பட்டு வரும் தனியார் பள்ளி நீதிமன்ற உத்தரவின் பேரில் இடிக்கப்படலாம் என சமூக வலைதளத்தில் தகவல் பரவியது. இந்த தகவலை அடுத்து அப்பள்ளியில் பயிலும் 300க்கும் மேற்பட்ட மாணவர்களின் பெற்றோர்கள் பள்ளி முன்பு ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்பள்ளியில் 2000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வரும் நிலையில் இந்த கல்வியாண்டு முடிவதற்குள் பள்ளியை இடித்தால் இந்த மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்றும் இந்த கல்வியாண்டு முடியும் வரை பள்ளியை இடிக்கக்கூடாது என்றும் பெற்றோர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த பள்ளி கட்டிடத்தின் உறுதித்தன்மை குறைவாக இருப்பதாகவும் மேல்தளம் கட்ட அனுமதி இல்லாமல் கட்டியதால் கட்டுமானத்தில் முறைகேடு இருப்பதாகவும் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் தாராபுரம் நகராட்சி ஆணையரிடம் கட்டிடத்துக்கு உறுதி சோதனை நடத்த உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த சோதனையில் 20 ஆண்டுகளாக பழுதடைந்த கட்டிடமாக இருப்பதால் பள்ளியை இடிக்க வேண்டும் என்று கருத்து முன்வைக்கப்பட்டது. இதனையடுத்து டிசம்பர் 1ஆம் தேதி கட்டிடத்தை இடிக்கும் ஆயத்த பணிகள் நடக்கலாம் என சமூக வலைதளங்களில் பரவிய தகவலால் பெற்றோர்கள் பள்ளி வளாகத்துக்கு முன்பு ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தாராபுரம் வருவாய் கோட்டாட்சியர், கல்வித்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பள்ளி நிர்வாகம் மற்றும் பெற்றோர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதில் நீதிமன்ற உத்தரவுப்படி மட்டுமே செயல்பட முடியும், உங்கள் குழந்தைகளை அரசு பள்ளி அல்லது அருகில் உள்ள தனியார் பள்ளிகளில் சேர்ப்பதற்கு அனைத்து வசதிகளையும் செய்து தருகிறோம் என அதிகாரிகள் தெரிவித்தனர். எனினும் பெற்றோர்கள் இதற்கு சம்மதிக்காமல் பள்ளி தொடர்ந்து இயங்க வேண்டும் என உறுதியாக கோரிக்கை வைத்தனர்.
என் பொண்ணு இங்கே 12th, என் பையன் 10th படிக்கிறான். கிட்டத்தட்ட 12 வருஷமா இந்த ஸ்கூலில் தான் நாங்கள் படிக்க வச்சுட்டு இருக்கிறோம். போன வருஷம் இடிச்சாங்க, அப்பவே ஸ்டெபிலிட்டி பத்தலைன்னு தான் சொன்னாங்க. ஆனால் அன்னைக்கெல்லாம் வந்து எதுவும் ஸ்டெப் எடுக்காம இந்த 4 நாளில் ஏதோ ஒரு தகவல் ஸ்கூல் 1ஆம் தேதி சீல் வைக்கிறாங்க, இடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்குதுங்க. அதனால பேரண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் வந்திருக்கிறோம். DO வந்திருக்காரு, பேசிட்டு இருக்கிறாங்க. உள்ள தகவல் எதுவும் இன்னும் சொல்லைங்க. ஆனால் வந்து இடிக்கிறதா மட்டும்தான் தகவல் மட்டும் சொல்லியிருக்காங்க முழுமையா. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது உள்ளே வெளியிருந்து வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். மேற்கொண்டு என்னங்கிறது நாங்கள் பேசிட்டு உங்களுக்கு நாங்கள் தகவல் தர்றோம். ஆனால் எங்களுக்கு இந்த விஷயம் தெரியாமல் இங்கிருந்து நாங்கள் யாரும் கலைய மாட்டோம். இது மீறி இடிக்கிறாங்க, இடத்த மாத்துறாங்க அப்படின்னா நாங்கள் வந்து சாலை மறியல் பண்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
இல்லை, இந்த இயருக்கு முடிச்சு தரணும்.
இந்த இயர் எண்டுக்கு எங்களுக்கு முடிச்சு தரணும்.
இந்த இயர் முடிச்சு தரணும்.
இந்த இயர் எண்டுக்கு இந்த 4 மாசத்துக்கு எங்களுக்கு இதே கிளாஸ், இந்த கிளாஸ் ரூம் இங்கேயே வச்சு எங்களுக்கு இதை முடிச்சு தரணும் இந்த இயர் எண்டு.
அப்புறம் அவங்க இடிச்சாலும் சரி, என்ன வேணாலும் சரி.
இல்லைன்னா நாங்கள் இது வந்து பிரச்சனை பெருசு பண்றதுக்கு உண்டான வழிகள் நாங்கள் பண்ணுவோம்.
ஆமாம்.
திடீர்னு நேத்தைக்கு வந்து ஸ்கூலில் சீல் வைக்கிறோம்னு சொல்லி ஒரு அறிவிப்புங்க. நகராட்சி ஆணையர் வந்து ஒரு மெசேஜ் பண்ணுறாரு, இந்த மாதிரி வந்து திடீர்னு ஸ்கூலை சீல் வைக்கிறோம், இப்போ குழந்தைகளை எல்லாம் வந்து வேறு ஸ்கூலுக்கு அனுப்புங்க அப்படின்னு மெசேஜ் பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு தகவல் வந்தது. உடனே நேற்றுக்கு நாங்கள்லாம் வந்தவங்க ஒரு 50 பேர் வந்து பார்த்தோம். இன்னைக்கு காலையில் எல்லாத்துக்குமே மெசேஜ் கிடச்சி எல்லாருமே வந்திருக்கிறவங்க. எல்லாருமே ஒரு 500 பேர் 1000 பேர் நின்றுட்டு இருக்கிறோம். ஒரு 2000த்துக்கு மேற்பட்ட குழந்தைங்க இங்கே படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட நிலைமையில என்ன ஆகுது? 10வது படிக்கிறாங்க, 12வது படிக்கிறாங்க. எக்ஸாம் அறிவிச்சாச்சு.
நம்பர்லாம் கூட வந்துருச்சு, எக்ஸாம் நம்பர்லாம் கூட வந்துருச்சு. இப்போ போய் திடீர்னு மாத்திரம்னு சொன்னால் எல்லா அதிகாரிங்க என்னங்கிறாங்க, இன்னொரு ஸ்கூலுக்கு 10 10 பேராக பிரித்து அனுப்புகிறோங்கிறாங்க. அதெல்லாம் ஒத்து வருங்களா? இது வரைக்கும் படித்தது ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது, இனிமேல் படிக்கிறது ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. அப்படி படிச்சு அனுப்புனா எனக்கு 2 குழந்தைங்க, ஒருத்தர் 10வது படிக்கிறா, இன்னொருத்தர் 8வது படிக்கிறான். அங்கே ஒருத்தனை அனுப்பிச்சுட்டு இங்கே ஒருத்தனை அனுப்பிச்சுட்டு கூட்டி வர்றது கொண்டு போகிறதெல்லாம் சிரமம் இல்லையா? அது இந்த அதிகாரிகளுக்கு தெரிய வேண்டாமா? இத்தனை நாளாக இருந்த கட்டடம் ஸ்ட்ராங் இல்லைங்கிறது இப்போ மட்டும் அது எப்படி ஸ்ட்ராங் இல்லாமல் போயிடும்? அது அதிகாரி பார்க்கவே இல்லையா? பார்க்க மாட்டாங்களா? அது கடைசி நேரத்தில் தான் பார்ப்பாங்களா? எதுவுமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுமா? நடக்கிறதுக்கு முன்னாடி பார்க்க வேண்டாமா?
வர 1ஆம் தேதி வந்து ஸ்கூல் க்ளோஸ் பண்ணுறதா வந்து எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தது. அந்த இன்ஃபர்மேஷன் பிரகாரம் தான் இத்தனை பெற்றோர்களும் நாங்கள் வந்திருக்கிறோம். இது வந்து பள்ளி நிர்வாகம் எங்களுக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் தரல. நாங்கள் பேரண்ட்ஸ் எல்லாருமே தெரிஞ்சுதான் இங்கே வந்திருக்கோம். அதாவது வந்து கட்டடம் 1ஆம் தேதியிலேருந்து இடிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது இடிச்சிட்டாங்க அப்படின்னா இத்தனை குழந்தைகளோட படிப்பு வந்து பாதிக்கப்படும். இது வந்து பள்ளி நிர்வாகம் எந்த அளவுக்கு ஸ்டெப் எடுத்திருக்காங்கங்கிறது எந்த பேரண்ட்ஸ்க்குமே இது வரைக்கும் இன்டிமேஷன் தரல. இது ஃபைனல் ஸ்டேஜில் வந்து நிற்கிறதுனால தான் நாங்கள் இத்தனை பெற்றோருமே வந்து நிற்கிறோம். எங்களுக்கு தேவை இந்த அகாடமிக் இயர், அதாவது வர்ற ஏப்ரல் வரைக்கும் 10th +2 public exam எழுதுறாங்க. அது இல்லாமல் குழந்தைகளோட படிப்பு எந்த விதத்துலையுமே சஃபர் ஆகக்கூடாது. இதுக்கு உண்டான ஏற்பாடு அரசாங்கமும் பள்ளி நிர்வாகமும் கரெக்டாக செஞ்சு கொடுக்கணும். இதையும் மீறி கோர்ட்டோட ஆர்டரு நாங்கள் அதை பண்ணுவோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்தது அப்படின்னா நாங்கள் பெற்றோர் சார்பில், இந்த தனியார் பள்ளி நிர்வாக சார்பில் பெற்றோர் சங்கங்கிறத ஒன்று ரெண்டே நாளில் ஏற்பாடு பண்ணி தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் பண்ணி கண்டிப்பாக இந்த ஸ்கூலை வந்து இந்த அகாடமிக் இயர் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பேரண்ட்ஸ் நாங்களா நடவடிக்கை எடுப்போம்.